ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனக்கு எல்லா வளங்களையும் அள்ளி கொடுக்க, உன் பிரச்சனைகளை இன்றோடு தீர்த்து வைக்க மேல்மலையனூர் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உனக்கான மங்கள செய்தி ஒன்றை கூறவே உன் தாய் நான் வந்திருக்கிறேன். விரைந்து வந்து பெற்றுக்கொள் என் தங்கமே. இதனால் வரை நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர் துளிகள் சொல்வதற்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு நீ கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். அப்பொழுதெல்லாம் என் தாயே எனக்கு துணை என்று நீ கதறி அழுதாயல்லவா? நீ விரும்பாத துன்பமே உன்னை ஆட்கொள்ளும் பொழுது அதை நீ தாங்கிக் கொண்டாய் அல்லவா? இப்பொழுது உன் தாய் உனக்கான இன்ப செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன். இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் இன்பமாகவும் மங்களகரமாகவுமே நடக்கப் போகின்றது. என்னையே நம்பியிருக்கும் என் குழந்தையை நான் எப்படி கைவிடுவேன்? எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை உன் தாய் நான் அறிவேன். என் பிள்ளை, நீ சுகமாக நல்ல வாழ்வுடன் ஆரோக்கியமாக எனது அருளும் ஆசியும் பெறப்போகிறாய். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. நீ மௌனமாக இரு, நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதல்களை உன் தாய் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுகின்றேன். புதிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி, இவை அனைத்தையும் நான் உனக்கு வழங்குவேன். நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்துமே முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவதில்லை. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயமாக உன் தாய் நான் நிறைவேற்றுவேன். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் சில பாடங்களை கற்றுத்தரவே வருகின்றது. உனக்கான பாடத்தை நீ நன்றாகவே கற்றுக்கொண்டாய். இனிமேல் உன் வாழ்க்கை செம்மையாக இருக்க போகின்றது. குழம்பாதே. உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயங்களும் இருந்த தடயங்கள் தெரியாமல் மறையப் போகிறது. நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக உணரும் தருணம் வந்துவிட்டது. இன்றிலிருந்தே உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான தருணங்களை நீ சந்திக்கப் போகிறாய். இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ அறிந்து கொள். கிடைக்க சற்று தாமதமாகலாம், ஆனால் ஒரு பொழுதும் தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என் மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை நீ துவங்கு. உனது பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.